வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் தமிழ் விழா சுபோதேசனாக் மாம டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் தமிழ தமிழ விழா அதை மந்தக்கா நான் இன்றைக்கு பார்த்தேன் நான் மாத்தி சிங்கள மாத்தி அவளை சிங்கள மீடியாக்களில் வீடியோ கீப்பே தாள தீனுவான் வீடியோ சிலவை சிலதுகள் போடப்பட்டிருக்கிறது எப்படி என்றால் முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டைக்கே மம்ம லைவேகாக் தேம்மா இங்கே வரது கீழே தீனுவான் இத்தகைய இங்கே வரது கீழே பார்லிமெண்ட்டு ஃபோனை காக் அரங்குற வரினாம் அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஃபோன் அரங்கி ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் அப்படியே கீழ்த்திய அப்போ ஹமதா பாரிமெண்ட் கீமின் அப்படியானவர்களை அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லி இருக்க வேண்டும் நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சொன்னவர்கள் அல்ல அன்றுதான் முதன் முதலாக பாராளுமன்றம் சென்றேன் இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் ஆஹ் தேவனி அஹ் ப்ரோப்ளமிக்க மாட்ட கீழத் என்னவா பாரால மண்டத்திலே சரி சாපட்டு அட்டயின் சாපட்டு சிட்டயின் சிட்டே வைத்துகொண்ட வாய் துடைத்தேன் என்று சிங்களல மீடியா களியே எளிதியிருக்கிறார்கள். දෙනි වරද මටපු මගේ වෙනුවට ප්‍රකාශ කල තියෙනවා. පාලිමெන්දු ඇතුළේ කෑම කණදනට මම පාலிமெந்து ිල தியாகனை கட்டபியதுவா කියல மீடியயா வல காஹலතිய. எத்தකோட ீடியயா மிනිசு பொட்டதன கண்டோனே. மீடியாக்கர அக்களும் வந்து கொஞ்சம் டிங் பண்ண வேணும். இப்படியான பொய்யான விஷயங்களை வந்து பரப்பவதற்கு முன்னம் මේ வருதி பிரகாஷகண களிින් அத்தமணோவாத வருதி மனதுகிற ொழண்டோனே. சரியான விடிய என்ன பையான விடியம் என்ன என்ப வற்ற இப்ப சந்தமாகத் தெரிந்து கொள்ள வேண்டு. அத்தரமையே வீடியோவைக்காவே உண்மையாக அந்த வீடியோ வந்தது எப்பவென்றால். மம சந்தை இல்ல நான் தேர்தல் வாக்குகள் கேட்கின்ற நிலம நேரங்களிலே வினம பக்ஷைக்கு இக்கணக்கவில்லை ஆகிய ஹேண்ட் லீஃபுக்க மட்டும் දුන්නා. வேற வந்த ஒருவர் வந்து அவருடைய ஹேண்ட் லீஃப் அதாவது என்ன சொல்றது கைப்பிரதியை எனக்கு தந்தார் தமிழ் மக்களுக்கு இது நன்றாகவே தெரியும் දෙමළ மினிஷம் මේක හොඳටම දන්නවා. எத்தக்கோட்டை ගෙනல்லா මෙன மிக்ஸ்ලා. அதை மாதிரி அந்த ீடியோவை ண்ணந்த மிக்ஸ் பண்ணி விட்டு ම පාලமந்து ඇතු පලலிென்ட்් பிිලිங் කටපිය දෙෙනවා කියලා කட்டිය මீධනවා நான் பார்லிமெண்ட்டுக்கு இருந்து பார்லிமெண்ட் பில்லில் வாய் தொடுத்திருந்தது போட்டு கொண்டு இருக்கிறார்கள் மே வகை மீடியா பரதி பிரகாஷக்காரனை கூட மீடியாவே நான் அப்படி தனக்கான்னு போடுவாங்க இவ்வாறான மீடியாக்கள்ல பரதி பிரகாஷ் ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்போ சிங்கள தமிழ ஜனதாவை சிங்கள தமிழ் மக்கள் இது சம்பந்தமாக மே வெனுவே மே சம்பந்தவை ஹரியேவால் பரதிவாள் தனகண்டதமாம் அந்த வீடியோ தானே சரியான விஷயம் பிள்ளையான விஷயம் என்ன என்பது சம்மந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்ற என்பதற்காக இந்த வீடியோவை போட்டியிருக்கிறேன் கருணாகர்லா தயவு செய்து ഇവറാണ് പിഴയാണ് വീഡിയോകളെ മേവക വരതി പ്രകാശ വീഡിയോവേഖരണ്ടിപ്പേർ പണ വേണ്ടാം അൻപുടൻ കേറുകേവാളി ഇല്ലെന്നെങ്കിൽ ഇമേകേഖരണ്ടിപ്പാ പുളിവണ്ണ സിംഗള മിനിസുക്ക് അവരുടെ മേക്ക് വരണുമാണ് യാറാവ് സിങ്ങളമക്കൾ ഇത് പാപാൽ കരുണാകരണ മേടിക്ക് ഷേ കരണ്ട് മേ ലൈവ്ക്ക് ഷേ കരണ്ടെസെയ് വീഡിയോവർക്കാ ഷേർ പണുങ്ങോ ഏനിസാ മൂലം അതിനാലേ മേവക വരതി പ്രകാശ അപ്പോ സിങ്ങള ജനതാവട്ട് അപ്പോ രട്ട ജനവാ ജനതാവട്ടെ ഇന്നമാതിയാണ് പിള്ളയാണ് കരുത്താടലുകൾ എങ്ങനെയ തമിഴ് സിങ്ങളും മുഖ്യമാങ്ങിയ നാട്ടു മക്കൾക്കും പോകാമിരുപ്പതായിത്വ അപ്പിട്ട് തിയകണ്ട ங்களை அப்பிடி வைத்திருக்க முடியும். தேவ் செய்த சிங்களல மகள் இதை பகிரவும். கரணக்கல்ல சிங்களල ජனதாාව. මේගේ வீடிய சு மேஷ කரண்ட. சிහල தீரத்திவா தமிழ என் குடுத்திருகிறேன். சோங்களுக்கு அது சந்தமான நோளை சிப்பபடிவாயி இருக்கும் நிெக்கரணோகளோට.ගේ முொக தோனே பாலிமந்து அத்துலக்க கொல்ல ஜன கண்டு மக்கியන්නේ. பாலிமந்த அத்துலே ஃபோன் அண்ட බரிணங. உள்ள வந்து ஃபோன் கொண்டுபோ முடியாதண்ட. எதாட்ட දෙசிய விசிபගෙනාව பே கொண்டு வந்திருந்தார்கள் இோ ீஞ்ச பேருக்கு முடியா. எதிராக சட்ட நவடி கேட்டு மாற கேட்டு கொுரேேன் ஏ ඒ දෙசிய விසිප පස්தனாටම பாலிமன்ந்த விடகන්න මිනිස් හමோட்டම මේ एकக்ஷනි එක ගண்ட කියற සාதாණக்காண்டுக்ககிற ங்கிවා. Thank you so much போதி. டாக். ராமனாத நிச்சு டாக். ராமத